மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணையிலிருந்து இரண்டாவது நாளாக 11,000 கன அடி தண்ணீர் உபரியாக பவானியாற்றில் திறக்கப்பட்டு உள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளது. இது தொடர்பாக நமது மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார் அளித்த தகவல்களை பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையின் தீவிர மழை காரணமாக நடப்பு ஆண்டில் மேட்டுப்பாளையம் அருகே இருக்கக்கூடிய பில்லூர் அணை மூன்றாவது முறையாக நிரம்பி அதன் உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்றைய இரவு பில்லூர் அணையானது 15,000 கனஅடி தண்ணீர் வரத்து வந்து கொண்டிருந்த காரணமாக அதன் உபரி நீரானது பவானி ஆற்றில் இரவோடு இரவாக வெளியேற்றப்பட்டது. இதன் காரணமாக கோவை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இரண்டாவது நாளாகவும் பவானி ஆற்றில் பில்லூர் அணையிலிருந்து உபரியாக தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். வினாடிக்கு பில்லூர் அணையிலிருந்து சுமார் 11,000 கனஅடி தண்ணீரானது தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. அந்த திறக்கப்பட்டுள்ள தண்ணீரானது எந்த அளவுக்கு ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். பில்லூர் அணையை பொறுத்தவரை அதன் நீர்பிடிப்பு பகுதியிலான கேரளா மலைக்காடுகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தற்பொழுது தென்மேற்கு பருவமழையானது மிக தீவிரமாக பெய்து வரக்கூடிய நிலையில் பில்லூர் அணைக்கான நீர்வரத்து நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக அதிகரித்து வந்தது. கிட்டத்தட்ட 15,000 கனஅடியாக நேற்று இரவு பில்லூர் அணையின் நீர்வரத்து இருந்ததன் காரணமாக அந்த நீர் முழுவதுமாக உபரியாக பவானி ஆற்றில் திறக்கப்பட்டது. தற்பொழுது இரண்டாவது நாளாக இன்றும் 11,000 கனஅடி தண்ணீரானது தற்பொழுது பில்லூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டு பவானி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஆற்றின் கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணையை பொறுத்தவரை அதன் முழு கொள்ளளவானது 100 அடி. ஆனால் 97 அடி தண்ணீர் நிரம்பினால் அணையின் பாதுகாப்பு கருதி தண்ணீரானது உபரியாக பவானி ஆற்றில் திறக்கப்படும். அந்த வகையில் தற்பொழுது இரண்டாவது நாளாக இன்றும் பவானி ஆற்றிலானது தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பில்லூர் அணையை பொறுத்தவரை அடர்ந்த காட்டின் நடுவே இந்த அணையானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காடுகளுக்குள் பெய்யக்கூடிய மழை முழுவதுமாகவே இந்த பில்லூர் அணையைத்தான் வந்து சேரும். அருகில் இருக்கக்கூடிய கேரளா மற்றும் நீலகிரி மலைத்தொடர் அனைத்துமே இணைக்கக்கூடிய ஒரு இடத்தில் இந்த அணை இருப்பதால் தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து கொண்டே இருப்பதால் பவானி ஆற்றில் திறந்துவிடப்படும் அளவின் தண்ணீரின் அளவும் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே ஆற்றின் கரையோரத்தில் கீழ்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, அதற்கு கீழ் இருக்கக்கூடிய லிங்காபுரம், வச்சினம்பாளையம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்குமே மக்கள், கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் தொடர்ந்து கண்காணிப்பிலும் வைக்கப்பட்டுள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக பில்லூர் அணையிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.